என்னங்கோ நானோ பழுதாக்குறேன் உங்களோட பிள்ளைகளை? நீங்கள் எப்படி சொல்லுறீங்கள்? உங்களோட பிள்ளைகளெல்லாம் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டுது, கல்யாணம் கட்டுற வயசும் வந்துட்டுது. இப்போ அவைக்கு லவ் மண்ணாங்கட்டி எல்லாம் வரும் தானே. நேற்று ராகவ் கவலையா இருந்தான். என்ன ராகவ் கவலையா இருக்கிறேன்னு கேட்கத்தான் ராகவ் சொன்னான், அம்மா எனக்கு டெப்ரெஷனாக இருக்கு, தலை வலிக்குதம்மாண்டு. ஏனடா உனக்கு அப்படி இருக்கன்னு கேட்கத்தான் சொன்னான், தான் இப்படி ஒரு பிள்ளைய லவ் பண்றேன் அம்மா அப்படின்ட்டு.
என்ன ராகவ் அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா? என்ன என்ன பிரச்சனை இப்ப உனக்கு? இப்ப என்ன உனக்கு வயசு வந்துட்டுது? அங்க சத்தியான பையனுக்கு உன்னை விட 2 வயசு அவனும் இருக்கிறான் தானே, என்ன உனக்கு காதல் வந்துட்டுது?
அங்க சத்தியானபடியன் லவ் பண்ணி கொண்டு திரியிறது எனக்கு தானே தெரியும், இவருக்கு அங்க தெரிய போகுது. அம்மா சொல்றதெல்லாம் உண்மைதான். நான் அவனை சின்சியரா லவ் பண்ணி கொண்டிருக்கிறேன். எனக்கு தெரியாது அவள் இல்லாம இந்த வாழ்க்கையே இல்லை. நீங்க எனக்கு கல்யாணம் செய்து பார்க்கணுமெண்டா அவளோட கல்யாணம் செய்து வைங்கோ, இல்லையென்றா நான் இப்படியே கல்யாணம் கட்டாமலே இருக்கிறேன்.
என்ன நடக்குது இந்த வீட்டுல? இப்பவே காதல் கல்யாணம் வந்துட்டு அதுக்குள்ள அவளை கல்யாணம் கட்டாட்டி நான் கல்யாணம் கட்ட மாட்டேன் 2 பேரை போயிடுச்சு வந்துட்டுது.
அவனை சும்மா பேசாதேங்கோ, எல்லாருக்கும் மூத்த பிள்ளை அவன், அவனுக்கு கல்யாண வயசு வந்துட்டு தானேங்கோ. அனுக்கு எங்கேயும் பார்த்துக்குது செய்து போட்டு ராகவுக்கு கல்யாணத்தை செய்து வைப்போம். என்னடாப்பா இது எல்லாம் முடிஞ்சு என்னில் வருது? நம்ம லவ் கதை தெரிஞ்சா கிழிஞ்சு போயிடும்.
ஐயையோ, நடக்கிற கூத்தை பார்த்தா நம்ம லவ் கதையை இப்போதைக்கு வெளியிட முடியாது போல கிடக்கு. அப்பா என்னோட காதல் உங்களுக்கு விளங்குது இல்லையப்பா? உண்மையாவே நான் அவளை சின்சியரா லவ் பண்றேன். அதே மாதிரி அவளும் இன்னும் உயிருக்கு உயிரா நேசிக்கிறாளப்பா. அவள் இல்லையேண்டா இந்த உலகத்துல என்னால வாழவே முடியாதப்பா. புரிஞ்சு கொள்ளுங்கப்பா ப்ளீஸ். அம்மா நீங்க ரெண்டாலும் அப்பாவுக்கு எடுத்து சொல்லுங்க. ராகவ், நீ என்ன அம்மாவையும் அப்பாவையும் டென்ஷன் பண்ற? உனக்கு இப்ப லவ் தேவையா கேக்குறேன். சும்மா அம்மாவையும் அப்பாவையும் டென்ஷன் பண்ணி கொண்டிருக்கிற. அப்போ என்னோடதும் கீர்த்தியில லவ்வும் தெரிஞ்சதுன்றா ராகவ் என்ன வெளுத்து வாங்க போறான். அடபாவி, நீ யாரை லவ் பண்றன்னு எனக்கு தெரியும். சந்தர்ப்பம் வரும்போது நானும் கதைக்கிறேன்.
அப்பா ப்ளீஸ் அப்பா, ராகவனாக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்பா. நீங்கள் அவன் பாருங்க யோசிச்சு யோசிச்சு எப்படி இருக்கிறானு.
சரி சரோஜா, இனி ஒன்றும் பேசி ஒன்றும் ஆக போறது இல்ல. அந்த பொண்ணு வீட்டுல போய் கதைச்சி எல்லாம் முடிவெடுப்போம்.
ஓமங்கோ, அதுதான் சரியா இருக்கும். பாருங்க அவன் யோசிச்சு யோசிச்சு எப்படி இருக்கிறானு. சரி சரி ஓகே, நீங்கள் இப்போதான் வேலைக்கு போய் வந்தீங்க, எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க. ஓகே.
ஆகாஷ், என்ன கோர்த்து விடுறியா கேக்குறேன்னு? நீ யாரை லவ் பண்ற, என்ன செய்யற எல்லாம் எனக்கு தெரியும். தெரிஞ்சு கொண்டு தெரியாத மாதிரி நான் இருக்கிறேன். நீ என்ன கோர்த்து விடுறியா? என்ன சொல்ற? நான் யாரை லவ் பண்றேன், என்ன கதைக்கிற நீ விசற்கதை? ஹலோ தம்பி, எனக்கு எல்லாம் தெரியும், நீங்க பூ சுத்தாதீங்க. ராகவ் உண்மையாவே தெரியுமா? நான் இப்போதைக்கு இந்த லவ் வழியிடையில சொல்லிடாத ப்ளீஸ். சரி சரி தம்பி என்ற ஒரு காரணத்துக்காக விடுறேன், இல்லையாண்டா உன்ன தேங்க்ஸ்டா ராகவ். சரி சரி, நான் ரெஸ்ட் எடுக்க போறேன் ரூமுக்கு, பாய். சரிடா.
ஆகாஷ், என்ன 2 நாளா கோல் எடுக்கையில ஏதும் பிரச்சனையா வீட்டுல? என்ன மொழியை பிரட்டி பிரட்டி பார்க்குற, ஏதும் பிரச்சனையோட கேட்குறேன்னு ஒன்றும் சொல்லுறா இல்லை, என்ன யோசிச்சு கொண்டு நிற்கிற? டேய் ஆகா, சுன்னட்டை தான் கேட்குறேன்.
ஆ கீர்த்தி, என்னட்டியா கதைக்கிறேன்? நான் ஏதோ ஒரு யோசனையில இருக்கிறேன்.
அதை தான் கேட்குறேன், என்ன பிரச்சனையாண்டு உனக்கு?
நானும் நீயும் லவ் பண்றது ராகவுக்கு தெரிஞ்சுட்டு என்னன்னு தெரிஞ்சதுன்னு தான் நானும் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன், ஒன்றும் புரியல எனக்கு.
என்ன ஆகா சொல்ற, ராகவுக்கு தெரிஞ்சிட்டா?
அதுதான் கீர்த்தி எனக்கும் தெரியல, என்னண்டா உனக்கு தெரிஞ்சது?
அச்சோ, என்ன பிரச்சனை இப்ப இருந்தே ஸ்டார்ட் ஆக போகுது? நானும் நீயும் அன்றைக்கு தானே கதைச்ச நாங்கள் இப்போதைக்கு ஒருத்தருக்கும் சொல்ல வேணாமண்டு.
நானும் நீயும் காலேஜ் படிக்க இருந்தே லவ் பண்றோம். இவ்வளவு நாளும் தெரியல, இப்ப ராகவுக்கு என்னன்னு தெரிய வந்ததுன்னு தான் எனக்கும் தெரியல.
அதுதானே ஆகாஷ், எனக்கும் புரியல.
சரி கீர்த்தி, என்ன இன்றைக்கு ரொம்ப அழகா இருக்கிறியே? உன்னை பார்க்க இப்பவே கல்யாணம் கட்டி கூட்டி கொண்டு போகணும் போல இருக்குது. என்ன இன்றைக்கு உன்ற சல்வார் ரொம்ப அழகா இருக்கு, அண்ட் ஹேர் ஸ்டைலும் சூப்பரா இருக்கு, ஏதோ செய்யுதே.
ஏய் சும்மா இரு ஆகாஷ், வெக்கமா இருக்கு. என்ன ஆகாஷ், உண்ட கசின் அந்த பிரவீனா அவள் எனக்கு மெசேஜ் பண்றாள்.
என்ன சொன்னவள், என்ன மெசேஜ் பண்ணினாள்?
நீ தானே சொன்ன நீ என்ற கசின் பிரவீனாண்டு ஒருத்தி இருக்கிறாள், அவள் என்னோட ஒரு வித்தியாசமாக கதைக்கிறாள். நான் அதனால பிரவீனாண்டு வந்தது ப்ரொஃபைலையும் செக் பண்ணினேன். அவ அவளா கிடந்தது, நான் பிளாக் பண்ணி விட்டுட்டேன் நம்பரை.
ஆ ஓகே ஓகே, பிளாக் பண்ணினது நல்ல தாண்டி செல்லக்குட்டி.
சரி ஆகாஷ், நான் வலிக்கிறேன், பாய்.
ஆ ஓகே ஓகே, அப்ப மாமா கொண்டும் இல்லையோ?
என்னவாம் இப்ப மாமாவுக்கு வேணும்?
என்ன வேணுமென்று உனக்கு தெரியாதோ என்ன? சரி சரி, கூட கதைக்காம தந்துட்டு போ.
சும்மா இருங்க ஆகாஷ்.
சரி சரி, வெக்கப்படாம தான் இன்றைக்கு வேண்டாம போக மாட்டேன்.
கடவுளே, யார் என்ன கடத்திட்டு வந்தது? ராகவரும் யாரோ ஒருத்தன் வந்து அவனோட கதைச்சனு சொன்னான், அவனா இருக்கும் போது தெரியலையே. கடவுளே, நான் என்ன இதிலிருந்து தப்பிக்கிறது? ஒரு தரையும் காணையிலே இந்த ரூமுக்குள்ள யாருன்னு தெரியலையே. கடவுளே முருகா, நீ தான் என்ன காப்பாற்றணும். இங்கே என்ன நடக்குதுன்றே புரியலையே. கடவுளே, இப்போ என்ன செய்யறதுன்னு ஒன்றும் தெரியலையே. சரி ஓகே, ராகவுக்காவது எடுத்து கால் பண்ணி சொல்லுவான், அவன் என்றாலும் வருவான். இப்போ எங்கே ராகவ் போயிட்டு? அவசரமாக நான் உனக்கு கால் பண்ணுறேன்னு என்ன செய்கிற? எடுக்காம கால் ரிங் கட் ஆகுது, என்ன செய்கிறேன்னு தெரியலையே. என்ன செய்கிறது இப்போ? ஓகே, திருப்பி எடுத்து பார்ப்போம். ராகவ், உங்கள் ஹெல்ப் எனக்கு வேணும் ராகவ், ப்ளீஸ் கால் ஆன்சர் பண்ணு. யார் கடத்தினு தெரியல, நான் வந்து இப்படி மாட்டிட்டேன். ப்ளீஸ் கடவுளே ஹெல்ப் பண்ணுங்க. டேய் யார் நீ? யாரையோ கடத்துறதுக்கு என்ன மாறி கடத்த வந்து வச்சிருக்க? யார் நீ? இந்த ராகவுக்கு தெரிஞ்சதுன்னா இப்போ உன்னை ஒன்று இல்லாமல் ஆக்கிடுவார்.
ஓவரா கதைச்சியண்டா பேருந்து என்ன செய்வேன்னு தெரியாது, வாயை மூடி போட்டு கேள் என்ன சொல்றேன்னு. நான் யாரண்டி இப்ப உனக்கு தெரியணுமா?
என்னடா ஓவரா கதைக்கிற? யார் நீ?
நான் உனக்கு முன்னுக்கு பின்னுக்கும் தெரிஞ்சு லவ் பண்றேன். நீ யாரையோ ஒருத்தனை லவ் பண்றதுக்கு நான் உன்னை விட்டு கொடுக்கறதுக்கு நான் என்ன லூசனா கேக்குறேன்?
என்னடா நீ புது கதை கதைக்கிற? உன்னை யாருண்டே எனக்கு தெரியாது, நீ முன்னுக்கும் பின்னுக்கும் தெரிஞ்சு லவ் பண்ணினு சொல்ற.
அபி, நீ எப்படி என்ன முன்னுக்கும் பின்னுக்கும் தெரிஞ்சதை நீ பார்க்க போற? அதுதான் உனக்கு ராகவுல சின்சியரான உயிரான காதலி. நீ எப்படி பாப்ப நான் முன்னுக்கும் பின்னுக்கும் முன்ன உருகி உருகி லவ் பண்ணினதை?
இங்க பாருங்கோ, மரியாதையா சொல்லுறேன், உங்களை எனக்கு யாருன்னு தெரியாது. தயவு செய்து என்ன விடுங்கோ, நான் போறதுக்கு.
அபி, நான் உன்னை விட மாட்டேன். இன்றைக்கு உன்ற தளத்துல தாலி கட்டுறேன்னு உறுதியா இருக்கிறேன். தாலி கட்டாம நீ இந்த இடத்துல இருந்து நகர இயலாது.
தயவு செய்து அனாவசியமான கதையை கதைக்காதீங்க. இன்றைக்கு தான் நான் உங்களை முதல் முதல் பார்க்குறேன். நீங்களா முன்னுக்கு பின்னுக்கு தெரிஞ்சு லவ் பண்ணினெல்லாம் சொல்லுறீங்க. இது நாள் வரைக்கும் நான் உங்களை பார்த்ததே கிடையாது.
நீ தான் ஒருத்தனை சின்சியரா உருகி உருகி லவ் பண்றியே. அந்த ராகவுக்கு நான் ஒரு சவால் விட்டு நான் அதை நடத்தி காட்டாம விட மாட்டேன் இன்றைக்கு. இரு, நான் வெளியே போயிட்டு வாரு.
கடவுளே, என்ன கொடுமை இது! ராகவும் கோல் எடுக்க எடுக்க எடுக்கிறானும் இல்லை. என்ன செய்யறதுன்னு எனக்கு என்ன தெரியல. இந்த கேப்புக்குள்ள நான் தப்பிச்சே ஆகணும். என்ன செய்யலாம்? அப்பாடா போயிட்டாங்க. கதவு சாத்துற சத்தம் கேட்டுட்டு நாங்கள் எப்படியாவது இதுல இருந்து தப்பிக்கணும். என்ன ராகவ், என்னில கொஞ்சம் கூட அன்பு இல்லையா உனக்கு கேட்குறேன்.
ஏன் அபிமா கோபமா இருக்கிற? முகத்தை உம்மண்டு பிடிச்சிருக்கிற வடிவே இல்லாம இருக்கு. பொட்டும் வைக்கையில என்ன அப்படி ஒரு கோலத்துல நிக்கிற?
நான் இருக்கிற பிரச்சனையில நீங்கள் வேறு. எத்தனை தரம் உங்களுக்கு கோல் அடிக்கிறது, ஒரு ஆன்சரும் இல்லை. அதுக்கு பிறகுண்டாலும் எடுத்து கேட்ட நீங்களோ ஏன் கோல் எடுத்த நீ?
அபி, ஆஃபீஸில் சரியான பிரச்சனை, அதுதான் நான் ஃபோன் ஆன்சர் பண்ணல. இப்ப என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை. பேசாமல் வாயை மூடிக்கொண்டு போங்க, உங்களோட வேலையை பார்த்துக்கொண்டு.
என்னன்னு சொன்னா தான் எனக்கு தெரியும். என்னன்னு சொல்லு.
என்னென்னு சொல்லுறது? உங்களோட சொப்பிங் கோலில் சண்டை பிடிச்சவன் இருக்கிறானல்லோ, அவன் நேற்று என்ன கடத்தி கொண்டு போய் ஒரு ரூமுக்குள்ள அடைச்சி வச்சு தான் உங்களுக்கு சவால் விட்டுருக்கனாம். அந்த சவால் இன்றைக்கு நடத்தி காட்டணுண்டு எனக்கு தாலி கட்ட போகிறனாமன்று ஏதோ எல்லாம் சொல்ல வலிக்கிட்டேன். நான் இது நாள் வரைக்கும் அவனை பார்த்ததே இல்லை. நான் அவன் வெளியால் போகிறேன்னு சொன்னான். அதுக்குள்ளே நான் தப்பிச்சு ஓடி வந்துட்டேன். உங்களுக்கு ஒரு கொஞ்சம் கூட என்னில பாசம் இல்லை. எத்தனை தடவை நான் கோல் அடிச்சேன்னா நீங்கள் எடுக்கவே இல்லை.
ஏ அபி, என்ன சொல்லுற? எனக்கு ஒரு மெசேஜ் நீ பண்ணிருக்கலாம் இல்ல? இல்ல ஒரு போலீஸுக்காவது கால் பண்ணிருக்கலாம் இல்ல? அவனை சும்மா விட்டுருக்க கூடாது, மாட்டி விட்டுருக்கோம் போலீஸ்ல என்றாலும். நான் பார்த்துக்கொள்றேன் பொறு. அவனுக்கு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து.
உங்களுக்கு என்னில கொஞ்சம் கூட அன்பும் இல்லை, பாசமும் இல்லை. பின்ன என்னத்துக்கு என்ன லவ் பண்ணினீங்கள்? நான் ஒரு அவசரத்துக்கு கோல் எடுத்தா நீங்கள் ஆன்சர் பண்ண தெரியாதா உங்களுக்கு?
சாரி அபி, என்ன மன்னிச்சிடு. ஆஃபீஸில் பிரச்சனைனால தான் நான் எடுக்கல. அங்கே ஓர்டர் வந்தது இன்றைக்கு கொடுக்கணுமெண்டு ஓர்டர் இன்னைக்கு கொடுக்கல. அதனால அங்கே பெரிய ப்ராப்ளம் ஆயிட்டுது. அதால தான் நான் ஆன்சர் பண்ணல உன் ஃபோன்.
எனக்கு பயமாக இருக்கு ராகவ். இப்படியே நான் பயந்து பயந்து வாழ இயலாது. நீங்கள் வீட்டில் கதைச்சி எப்படியாவது கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணுங்க.
அபி, நான் சொல்ல மறந்துட்டேன் அபி. வீட்டில எல்லாம் கதைச்சு ஓகே ஆயிட்டுது. இப்போ உங்களோட வீட்டில் வந்து கதைச்சு கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ண போயிடும். இப்போ நீ என்ன உங்களோட வீட்டில் கதைச்சிட்டியோ இல்லை என்ன மாதிரி?
நான் இன்றைக்கே எங்களுடைய அம்மாவோட கதைக்கிறேன். கதைச்சி ஒரு முடிவெடுப்போம். என்னால் பயந்து பயந்து வாழ இயலாது. அதை விட என்னால் உன்னை விட்டுட்டு பிரிஞ்சு இருக்க இயலாமல் இருக்குது.
சரிடி தங்கம், don't worry. சீக்கிரம் கல்யாணம் கட்டி உன்ன மாதிரி ஒரு பொம்பளை பிள்ளையும் என்ன மாதிரி ஒரு ஆம்பளை பிள்ளையும் பெத்தெடுக்க போற நாள் வேறத்தான் போகுது பேரன்.
சும்மா இருங்கோ ராகவ். கல்யாணமே இன்னும் முடியல, அதுக்கிடையும் குழந்தையாம்.
என்ன ஒரு நாள் எல்லாம் நடக்கத்தானே போகுது.
ஓமோம், நடக்கத்தான் போகுது. இப்போ என்ன உங்களுக்கு அவசரம்? அதில் பேசாமல் இருங்கோ.
என்னடா இந்த செல்லக்குட்டி வெக்கப்படுது? இப்பவே இப்படி வைக்க வேண்டாம். பார்க்கத்தான் போறேன். ஆயிரம் தாமரை மொட்டுக்களே வந்து ஆனந்த கும்மிகள் கொட்டுங்களேன். இங்கு ரெண்டு ஜோடி மல்லிகை தொட்டுக்கொள்ளும்.
என்ன விளங்குச்சோ விளங்காத மாதிரி நிக்கிற?
சும்மா போங்க, எனக்கு லேட் ஆகுது, நான் போகிறேன், பாய்.
உனக்கு நான் ரொமான்ஸ் பண்ணினா தான் நீ வீட்டை போற ஞாபகம் வரும் உனக்கு.
இப்போ என் கிட்ட வந்து நீங்கள் போங்கங்கால.
போடி.
சரி ஓகே ராகவ், நான் போயிட்டு வரேன், அம்மாவோட போய் கதைக்கிறேன். இன்றைக்கு எங்களை விட்டு என்ன ராகலையோ தெரியல, பாப்போம்.